ஹாய் வீவர்ஸ் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நீங்கள் பார்க்கக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி மாவட்டம் ராதாபுரம் தாலுகா கன்னியாகுமரி மாவட்டத்தினுடைய பார்டர் தான். முடவங்குளம் அப்படிம்பாங்க. முடவங்குளம் பக்கத்தில் தான் இந்த இடம் அமைஞ்சிருக்குங்க. நல்ல ஒரு தென்னந்தோப்பு, ஆறே ஆறு ஏக்கர், சிம்பிளாக இருக்கும் உங்களுக்கு. நல்ல ரோடு ஃப்ரண்டேஜுங்க. ஒரே கையெழுத்து தான். வள்ளியூர்லேருந்து திருச்செந்தூர் போகக்கூடிய ஸ்டேட் ஹைவே கும்பிக்குளம் இருக்குது. கும்பிக்குளம் கும்பிக்குளத்துலேருந்து மூணு கிலோமீட்டர் ஸ்டேட் ஹைவே, மாநில நெடுஞ்சாலையிலேருந்து மூணு கிலோமீட்டர் தான் டிஸ்டன்ஸு. ராதாபுரத்துலேருந்து பார்க்கும்போது ஒரு பதினெட்டு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் இருக்குது ராதாபுரத்துலேருந்து. இதுவே நம்ம கன்னியாகுமரி மாவட்ட எல்கையான காவல் கிணறு தேசிய நெடுஞ்சாலை ஃபோர்வேலேருந்து பார்த்தா இருபத்தி எட்டு கிலோமீட்டர் இருக்குது. மண் பார்த்திங்கன்னா வண்டல் மண்ணும் செம்மண்ணுமாக இருமண்ணுன்னு சொல்லுவாங்க. நல்ல மண், நல்லா வேலை செய்து வச்சுருக்காங்க. ஒரு மரம் கூட உங்களுக்கு நல்ல காய்ப்பு இல்லாத மரம் இல்லை. நல்ல காய்ப்பு பாருங்கள். சொட்டு நீர் போட்டு விட்ருக்காங்க பாருங்கள். கம்ப்ளீட்டாக ஒவ்வொரு மரத்துக்கு மூட்டுக்கும் சொட்டு நீர் போட்டு விட்ருக்காங்க. நல்ல பராமரிப்புங்க. பராமரிப்பு இல்லாத தோட்டம்னு சொல்லக்கூடாது. பாதி மரம் ஆறு ஏக்கரில் பாதி வந்து நான் வச்சு விட்டு ஒரு மூணு மூணு வருஷத்துக்கு ஆகுது. மீதியான மரம் நல்ல காய்ப்பில் இருக்குது. நிலத்தோட ஒரு சைடு பார்த்தீங்கன்னா குளம். இந்த நிலத்தோட ரோடு முகப்பு பாருங்கள், இதான் குள குளத்தோட கரை ஒரு சைடு. நாலு பக்கமும் நல்லா வேலி போட்டிருக்காங்க. நிலத்தோட பஸ் ரோடு முகப்பு சுமாராக ஒரு ஆயிரம் அடி இருக்கும். ஒரு கிணறு உள்ள இருக்குங்க. ஒரு இபி ஃப்ரீ சர்வீஸ் இருக்குது. ஒரு போர் இருக்குது. போர் தான் இந்த ஆறு ஏக்கர் தென்னந்தோப்புக்கும் தண்ணி தாராளமாக கொடுக்கக்கூடிய அளவுக்கு நல்ல நிலத்தடி நீர் உள்ள இடம். கிணத்துல கிணற்று கிணற்றை எதிர்பார்க்காண்டாம். தற்சமயம் கிணத்துல தண்ணி இல்லை. காரணம் குளம் வந்து இருக்கனால நிலத்தடி நீர் உங்களுக்கு நல்லா இருக்கும். போர் தான் நல்லா தண்ணி இருக்கும். ஏன்னா உங்களுக்கு வந்து ஒரு ஐம்பது அடியிலெல்லாம் தண்ணி கண்டிப்பாக இருக்கும். பாருங்கள், காய்ப்பு பாருங்கள். நான் எந்த ஒரு தென்னையுமே கட் பண்ணி கட் பண்ணி எடுக்கலை பாருங்கள். அப்படியே நான் மூவ் பண்ணி கொண்டு போயிட்டே இருக்கேன். ஏன்னா கட் பண்ணி எடுத்தால் நம்ம நல்ல காய்ப்புள்ள மரத்தை மட்டும் எடுத்ததாக வரும். இது அப்படி இல்லை, கண்டினியூவாக நான் எடுத்துகிட்டே இருக்கேன். பாருங்கள், நிலம் நல்லா உழுது. இந்த மண்ணை பார்த்தீங்கன்னா இந்த இந்த தரையில் நம்ம நடக்கும்போது கால் வந்து உள்ளே போகுது மணலில். அந்த அளவுக்கு நல்ல ரொட்டேட்டர் போட்டு அடித்து நல்லா வச்சுருக்காங்க. காய்ப்பு நல்லா இருக்குங்க. ஒரு ரெண்டு கொய்யா மரம் உள்ள நின்னதை பார்த்தோம். சுமாராக மரம் பார்த்தீங்கன்னா பெரிய மரமும் சின்ன மரமுமாக ஒரு நானூற்றம்பது மரம் இருக்கும். ஸோ நாலு பக்கம் நல்லா வேலி, ஆயிரம் அடி ஃப்ரண்டேஜு, சொட்டு நீர், பிவிசி பைப்பு வால்வுகள், இது போராகும். பிவிசி பைப்பில் வந்து கம்ப்ளீட்டாக அண்டர் கிரவுண்டில் போட்டு சிம்பிளாக ஒரு ரூம் வச்சுருக்காங்க.
சிம்பிளாக ஒரு ரூம் வந்து வச்சுருக்காங்க. ரோடு முகப்பு தான், நல்ல ஃப்ரண்டேஜ் வந்து இருக்குது. ஒரு சைடு பார்த்தீங்கன்னா நல்ல குளம். இந்த குளத்தோட கிரவுண்ட் வாட்டர் தண்ணியினோட குளத்தை தண்ணி நிற்கும் போது அந்த நில சுற்றளவில் உள்ள நிலத்தோட அடிமட்டம் வந்து நல்லா ஈரப்பதமாக இருக்கும். ஸோ அதனால தான் உங்களுக்கு ஒரு போர் கம்ப்ளீட்டாக அந்த ஆறு ஏக்கரையும் வந்து கிளியர் பண்ணுது. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் இந்த இடத்தோட செழிப்பை பார்க்கும்போதே இதனுடைய எந்த அளவுக்கு இந்த நிலம் வந்து உங்களுக்கு தண்ணி செழிப்பாக இருக்குது அப்படின்னு உள்ளது தெரிய வரும். கிணற்ற கிணறு வந்து உங்களுக்கு மழை வரும்போது தண்ணி பெருகும், அது வேறு. ஆனால் போர் ஒருபோதும் இந்த கோடையிலும் தண்ணி வற்றாது. ஏன்னா கிண கிணறு குளத்தோட அருகில் இருக்கிறதுனால. ஸோ விலை பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு இருபத்தி ரெண்டு லட்ச ரூபா கேட்காங்க, ஒரு சென்ட்டுக்கு இருபத்தி ரெண்டாயிரம் ரூபா கேட்காங்க. பேசிக்கலாம். ஓகே.